வாழ்க இவ்வையகம் வளத்துடன் வாழ்க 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 இம்மாநிலம் ஆழ்ந்துணர்ந்து அமைதியாக. அன்பர்களே, செப்டம்பர் எட்டு இன்றைக்கு தத்துவஞானி வேதாத்திரி மாமுனி அவர்கள் தன்னுடைய வாழ்க்கை மலரிலே தந்திருப்பது தன்னிலை விளக்கம். அதாவது இப்போதெல்லாம் ஒரு உண்மை நிலையை தெரிய வேண்டுமென்றால் அரசியலிலே நீங்கள் வெள்ளை அறிக்கை சமர்ப்பிக்க வேண்டும் என்று கேட்பதை நீங்கள் எல்லாம் கேள்விப்பட்டிருப்பீர்கள் தானே. அதுபோல இறைநிலையை எல்லாம் வல்ல அருட்பேராற்றலை இயற்கையை நீங்கள் வெள்ளை அறிக்கை சமர்ப்பிக்க சொன்னால் இப்படி சமர்ப்பிக்கும். நானேதான், இறைநிலையே தான், இயற்கையே தான், மெய்ப்பொருளே தான் உடலாக உயிராக மனமாக வந்திருக்கிறேன். எப்படி என்றால் இந்த ஆகாசமாக விண்ணாக எழுச்சி பெற்ற நானே தான் அந்த விண்ணின் திணிவு நிலையிலே அணுக்களின் கூட்டு நிலையிலே ஐந்து பௌதிக பொருட்களாக வந்திருக்கிறேன். அந்த ஐந்து பௌதிக பொருட்களை உணர்கிற வகையில் உடல் என்ற ஒன்றை அமைப்பை ஏற்படுத்தி அந்த உடலிலே ஐந்து புலன்கள், பஞ்சேந்திரியங்கள் என்று அதனை அழைக்கிறார்கள். ஐந்து புலன்களை அமைத்து தந்து அதன் மூலமாக இந்த பஞ்ச பௌதிக பொருட்களை உணர்கிற அந்த நிலையை உருவாக்கி இருக்கிறேன். பஞ்ச தன்மாத்திரைகளின் அனுபவங்களை எல்லாம் மனமாக எழுச்சி பெற்று காட்டுகிறேன். இப்படியாக நானேதான் எல்லாமுமாக இருக்கிறேன் என்பதுதான் என்னுடைய விளக்கம், வெள்ளை அறிக்கை என்று சமர்ப்பிக்கும். அந்த வெள்ளை அறிக்கை படித்து நாம் உண்மை நிலையை புரிந்து கொண்டு விளக்கம் பெறுவதற்கு தகுந்த முறையிலே பயிற்சி வேண்டும். அந்த பயிற்சி முறையில தான் குண்டலினி யோகம் என்று அழைக்கிறார்கள். அந்த குண்டலினி யோகத்தை மிக எளிதான முறையிலே வகுத்து தந்திருக்கிறேன் என்று தத்துவஞானி வேதாத்திரி மாமுனி அவர்கள் சொல்கிறார்கள். அப்படி அந்த குண்டலினி யோக பயிற்சியின் மூலமாக இந்த உண்மை நிலை விளக்கத்தை, தன்னிலை விளக்கத்தை ஒவ்வொருவரும் அறிந்து கொண்ட பின் தானாகவே ஆணவம் என்பது நானே பெரியவன், எல்லாம் என்னாலே முடியும், எல்லாம் எல்லாம் என்று பேசுகிற அந்த ஆணவ போக்கு தானாகவே அழிந்து போகும் என்று தத்துவஞானி வேதாத்திரி மாமுனி அவர்கள் கூறுகிற அந்த கருத்தை ஒரு இடத்தில் எடுத்துச் சொல்லி இன்றைய சிந்தனை நிறைவு செய்கிறேன். வாழ்க வளமுடன். மகிழ்ச்சி.